நாளையிலேருந்து மாணவர் மாணவியர்கள் பரீட்சை தேர்வு எழுதுற நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் அவங்க கூடவே இருந்து இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும், அது இல்லாமல் பார்த்தும் பார்க்க தவறியும் இருந்த மாணவ மாணாக்களுக்கு முதலில் எம்பெருமான் ஸ்ரீ குபேரனது அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று வேண்டி, நாளையிலேருந்து அவங்க எழுதுகிற பரீட்சைக்கு ஒவ்வொன்றுக்கும் துணையாக இருந்து அவங்களுக்கு பக்கபலமாக இருந்து செயல்படணும். எம்பெருமான் நீலமேக சுவாமியும் அவங்களுக்கு எல்லாமே அருள் புரியணும். அவங்க நினச்சதெல்லாம் சாதிக்கணும். அவங்க வந்து அவங்க படித்ததெல்லாம் வந்து பரீட்சை எழுதுகிற நேரத்தில் நினைவுக்கு வரணும் என்று வேண்டிக் கொண்டு இந்த காணொலியில் வந்து ஒரு முக்கியமான செய்தி ஒரு 2-3 சைடில் சொல்ல போகிறேன். சிம்பிளாக அதை மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் வந்து பரீட்சை எழுத துவங்குங்க. எதை கண்டும் அஞ்ச வேண்டாம் என்பது ஏன்னா அனுபவத்தின் ரீதியாக குறிக்கோள். எப்படியா இருந்தாலும் தேர்வை கண்டு எது கண்டும் பயப்பட வேண்டாம். முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ ரொம்ப உங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஈஸி. பயப்படாதீங்க. பயம்தான் தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து. நான் பயப்பட எதுக்கு பயப்படுறீங்க? தெரிஞ்ச கொஸ்டினை ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது நீங்கள் பார்க்க பார்க்க அதுவே எல்லாமே தெரிஞ்சதாக மாறிடும். இதுதான் வந்து கடவுளோட அனுக்கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்காக உள்ள டிப்ஸ். கடவுள் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஸ்டின்லாம் கரெக்டாக அந்த சைடில் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3ல் 4, 3ல் ஆ, 3ல் ஏ, 4ல் ஏ, ஏ பி சிடின்னு இது மாதிரி அதை கரெக்டாக காலம் போட்டு ஃபாலோ பண்ணிங்க. அதை கரெக்டாக போட்டு உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதிங்க. தெரியலேங்கிற பயத்தை மட்டும் தயவு செய்து ஏற்படுத்திக்காதீங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் கல்வி வந்து ஒரு மூல ஆதாரம். அதாவது சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுதான் பேசிக். இந்த பேசிக் நாலேஜ் இருந்தால் தான் நம்ம எதையுமே வந்து சாதிக்கலாம். அந்த காலத்துலலாம் படிக்க வைக்கிறது வசதி. இப்போ வந்து படிப்புங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அதனால் வந்து படிப்பை கண்டு பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க, நடுங்காதீங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எம்பெருமான் குபேர கணபதி அருள், அடுத்தது ஸ்ரீ நீலமேக சுவாமியோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இந்த போட்டித் தேர்வுகளுக்கு மாணாக்களுக்கு இந்த நீங்கள் பெரியவங்க இதை கேட்டிருந்தாலும் நாளைக்கு குழந்தைங்களுக்கு இதை சொல்லுங்கள். ஒன்றும் பயப்படாதீங்க, நான் எதை கொண்டும் பயப்படாதப்பா, எதை கொண்டும் பயப்படாமா, உனக்கு தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு கொஸ்டினை எழுது. அதுக்கப்புறம் வந்து தெரியாதுன்னு நினச்சிக்காத. ஆட்டோமேட்டிக்காக கடவுள் வந்து அப்படி நீ படித்த ரிப்பீட் பண்ணுவார். எதை பற்றியும் கவலைப்படாமல், படிப்புங்கிறது பயப்படாமல் இருந்தாலும் படிப்பில் சக்ஸஸ் பண்ணுமா அப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள் பெரியவங்களாம். மாணவர் பார்த்துட்டு இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு கண்டிப்பாக பயப்படாதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். மெயின் வந்து தேர்வு எழுதுறதுக்கு மெயின் வந்து பயம் இல்லாமல் தேர்வு எழுதுனா நீங்கள் 100க்கு என்ன 100க்கு 100 தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் பயப்படணும்? படித்ததை வந்து மெமரியில் வச்சுங்க. மெமரியில் வைக்கிறத விட எப்படி சொல்கிறது, அது ரிலாக்ஸாக எழுதுங்க. டென்ஷன் ஆகாது, ரிலாக்ஸாக எழுதுங்க. உங்களுக்கு படித்ததே வந்திருக்குன்னு நினச்சி எழுதுங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு படித்ததே வந்திருக்கு, இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது, சப்ப ஈஸின்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வகுப்பு தேர்வை மட்டும் நல்லா 1க்கு 2 வாட்டி கொஸ்டினை படிங்க. டைம் முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். டைம் எல்லாம் வந்து அந்த 3 மணி நேரம்னா அந்த 3 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கிற வழியை பாருங்கள். போட்டித் தேர்வில் எளிதாக ஈஸியாக உங்களுக்கு இறைவன் அருள் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு 2-2 மந்திரம் தான் எனக்கு தெரிஞ்ச வரல. அது வந்து தான். காலையில் ஏஞ்சோன்னே 4:30 மணிக்கு எழுந்திரிங்க. எக்ஸாம் எழுதிட்டு கூட கொஞ்சம் தூரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிங்க. அதுக்காக 4:30 எழுஞ்சி இப்போ எழுஞ்சி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெஃபர் பண்ணி படித்து வச்சுருங்க. ஒரு ரெஃபர் பண்ணி தூக்கி வச்சுருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் முருகனே குகா. எங்க 3 வார்த்தை தான். அவரை நினச்சிங்க. அறிவிலையும் சரி, பேச்சிலையும் சரி, எழுத்துலையும் சரி, எல்லாத்துலேயும் வந்து முருகப்பெருமான் வந்து அவங்க அப்பாவுக்கு குரு, அவங்க அப்பாவுக்கு உபதேசம் பண்ணவர். அவரை நினச்சிங்க. நீங்கள் எழுதுகிற தேர்வுகள் அனைத்தும் சிறப்பாக வெற்றி அடையும். அடுத்தது இந்த மந்திரத்தை காலையில் ஒரு 3 முறை சொல்லிங்க. என்ன சொல்லியிருக்கேன்னா, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் முருகனை குகா என்ன முடிஞ்ச வரல காலையில் இந்த ஒரு 3-4 டைம் செஞ்சு சொல்லிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சரஸ்வதி தேவி, கலைவாணி தேவி, அந்த அம்பாளை நினச்சிக்கிட்டு என்ன உங்களால் முடிஞ்சது சாமிக்கு முன்னாடி விளக்கேற்றிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒன்றும் பெரிய மந்திரத்தை நான் உங்களுக்கு வந்து இதை வந்து தனியாக படித்து மனப்பாடம் பண்ணணும்ல, இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இது பெரிய இது கிடையாது. ஓம் சரவணபவம் சொல்லிங்க. ஓம் சரவணபவம் நம்ம எப்போ சொல்கிறது? ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் குகா, ஓம் முருகனை குகா. அடுத்தது வந்து காலை அதுக்கப்புறம் வந்து அம்பாளை நினச்சி சரஸ்வதி நினச்சி ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய நமக, அதுவும் 3 முறை. இது ஒரு 3 முறை, அது ஒரு 3 முறை. ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய நமக, இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு சரஸ்வதி கடாட்சம் உங்கள் உள் அமர்ந்து உங்கள் தேர்வுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து நல்லா ரிலாக்ஸாக 100க்கு 100 மார்க் எழுதுங்க. எதை பற்றி சிந்தனை பண்ணாதீங்க, எந்த டெப்ரெஷனையும் ஏற்றிக்காதீங்க. ரிலாக்ஸாக எழுதுனீங்கன்னா மார்க்கு எழுத்தும் சரி உங்கள் சிந்தனையும் சரி சிறப்பாக இருக்கும். எல்லா வல்ல இறையர்கள் உங்களுக்கும் எம்பெருமான் ஸ்ரீ குபேரன் தம்பி முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயம் அருளுவார். இந்த காணொலி வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது இதேமாரி படித்து பரீட்சை தேர்வு எழுத போனாங்கன்னா ஒரு ரெண்டு மந்திரத்தை மட்டும் சொல்ல சொல்லுங்கள். ஓம் சரணபவா, ஓம் சரணபவா, ஓம் குஹா, ஓம் முருகா குஹான்னு ஒரு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து எதுக்காக மந்திரம் சொன்னால், இந்த மந்திரம்லாம் சொன்னால் நம்ம காலைல பரீட்சை எழுதுறதுக்கு ஒரு தெம்பு டானிக், ஹெல்த்து டானிக் மாதிரி, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய. இதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் உங்களை வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுன்னு சொல்ல, சிம்பிளாக இது ரெண்டே ரெண்டு மந்திரம் தான். மந்திரம் இறைவனை காலையில் நினச்சிட்டு நம்ம சொல்கிறது தான். அதனால் இந்த காணொலி வந்து பரீட்சை எழுதுகிறவங்களுக்கு பிரத்யேகமாக இறைவனால் கட்டளையிடப்பட்டு நேற்று எனக்கு ஞாபகப்படுத்தப்பட்டு இன்று இறைவனால் கட்டளையிடப்பட்டு இந்த காணொலியை உங்களுக்கு லைவில் ஒளிபரப்புகிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து பரீட்சை எழுதுறவங்களாம் சந்தோஷமாக எழுதுங்க. டெப்ரெஷன் நான் படித்து படித்து சொல்கிறது தான், பயப்படாதீங்க. பயம் இல்லாமல் பரீட்சை எழுதுனீங்கன்னா நீங்களே வெற்றியாளர், நீங்களே சாதனை தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சிறப்பாக அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். நாளையிலேருந்து பரீட்சை இருக்கிறதுனால இந்த ரெண்டே ரெண்டு மந்திரத்தை மட்டும் சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, காலைல 4:30 மணிக்கு எழுந்திரிங்க. அது தூங்காதீங்க. நைட்டு பூரா கண்ணு முழிக்காதீங்க தயவு செய்து. 10, 10:30 10, 9, 10 மணிக்கு சாப்பிட்டு படுத்துருங்க. காலைல 4 மணிக்கு எழுந்துச்சி ஒரு ரெஃபர் பண்ணுங்கள் போதும். என் அனுபவத்தை தான் சொல்கிறேன், ரெஃபர் பண்ணுங்கள். காலையில் உட்காந்து டப்பு டப்புன்னு பண்ணால் படித்ததெல்லாம் மறந்துட போகுது. காலையில் தயவுசெய்து ஒரு ரெஃபர் பண்ணுங்கள் போதும். எல்லாம் வல்ல இறைவர் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து துணை புரிவார். அந்த ரெஃபர் பண்ணுறதுலையும் ஒரு ஜஸ்ட்டை ரொம்ப ரிலாக்ஸாக பண்ணிங்க. ஓம் சரணபோ, ஓம் சரணபோ, ஓம் முருகா குஹா சரணா வந்து சொல்லுங்கள். ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய நமக, ஓம் வாணியாய நமக. அந்த தேவி சரஸ்வதி தேவி வாணி தேவி வந்து உங்கள் சிந்தனைக்குள் பூந்து கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலளித்து எல்லாம் சிறப்பாக செயல்படுத்துவாங்க. உங்களிடம் பொழுது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இந்த காணொளி வந்து பரீட்சை எழுதுகிற மாணவ மாணவர்களுக்கு தயவு செய்து எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இறைவன் கட்டளைப்படி அனைத்தும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த இறைவனுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.